சூரியன் புதன் இந்த இணைவு என்பது அவர்களுடைய லக்கணத்திலிருந்து நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், ஐந்தாம் இடம், அதாவது கேந்திரம், திரிகோணம், இது ரெண்டும் சேர்த்து சொல்கிறேன். அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று நாலு ஏழு பத்து இது போன்ற இடங்களில் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியவன் தான் அவர். அதாவது பொதுவாகவே சூரியன் புதனுடைய காம்பினேஷன் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு ஆளுமை திறனையும் நல்ல அறிவான விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகும். உங்களுடைய லக்கணத்திலேயோ அல்லது நாலாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இந்த நான் சொன்ன இடங்கள்ல இது போன்ற சூரியன் புதன் காம்பினேஷன் இருந்ததுன்னா அது தொடர்பான காரகத்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது சம்பந்தமான மேம்பட்ட அறிவையும் கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் புதன் இணைவு இருக்கான்னு பாருங்க, எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட் வந்து அது இருக்கக்கூடிய அந்த தசாபத்தி காலங்களோ அல்லது கோச்சார காலங்களிலோ ஒரு மிகப்பெரிய